அசிசியாரின் அருள்வாழ்வு அறிவோம். 169 366. வழங்குபவர் அருள்முனைவர் ஆ. சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் 18/6/2024. ஒரு நாள் பிரான்சிஸ் களியாட்டங்கள் நிறைந்த விழாவின் போது பெருஜியா ஏரி அருகில் அவர் மேல் பக்தி கொண்ட ஒருவரின் வீட்டில் இரவு தங்கினார். அப்போது ஏரியில் இருந்த தீவு ஒன்றில் தவக்கால நோன்பை அனுசரிக்க பிரான்சிஸ் தூண்டப்பட்டார். எனவே பிரான்சிஸ் அம்மனிதரிடம் கிறிஸ்துவின் அன்பிற்காக அவர் தம் படகில் யாரும் வசிக்காத ஏரியின் ஒரு தீவுக்கு அழைத்துச் செல்லுமாறு கேட்டார். யாருக்கும் தெரியக்கூடாது என்பதற்காக திருநீற்று புதனன்று இரவில் அவ்வாறு செய்யும்படி கேட்டுக்கொண்டார். அம்மனிதரும் புனித பிரான்சிஸ் மீது கொண்ட அன்பின் நிமித்தமும் பக்தியின் காரணமாகவும் உடனடியாக அவரது கோரிக்கையை நிறைவேற்றி அத்தீவிற்கு அழைத்துச் சென்றார். பிரான்சிஸ் 2 ரொட்டி துண்டுகளை தவிர்த்து வேறெதுவும் தன்னுடன் எடுத்துச் செல்லவில்லை. தீவுக்கு வந்து சேர்ந்தவுடன் அவருடைய நண்பர் வீடு திரும்புவதற்காக புறப்பட்ட போது பிரான்சிஸ் அவர் அங்கு இருப்பதை யாருக்கும் தெரியப்படுத்த வேண்டாம் என்றும் கேட்டுக்கொண்டார். மேலும் புனித வியாழனுக்கு முந்தைய தினம் வந்து அவரை அழைத்துச் செல்லவும் அதுவரை அங்கு யாரும் வர வேண்டாம் என்றும் கேட்டுக்கொண்டார். இதற்கு அம்மனிதரும் சம்மதித்தார். அம்மனிதர் அங்கிருந்து புறப்பட்டு சென்றார். புனித பிரான்சிஸும் தனியாக அங்கேயே தங்கினார். அங்கு அவர் தங்குவதற்கு ஏற்ற உறைவிடம் எதுவும் இல்லாத காரணத்தால் பிரான்சிஸ் அங்கு காணப்பட்ட குகை போலவும் சிறிய குடிசை போலவும் அடர்த்தியாக அமைந்திருந்த புதர்களுக்குள்ளாக அவர் தஞ்சம் புகுந்தார். அங்கு அவர் தன்னை ஜெபத்தில் ஈடுபடுத்தியதோடு விண்ணகம் சார்ந்தவற்றை ஆழ்ந்து தியானிப்பதிலும் தன்னையே கையளித்தார்.
அங்கு அந்த தவக்காலம் முழுவதும் தங்கியிருந்து எதுவும் உண்ணாமலும் குடிக்காமலும் இருந்தார். அவர் தன்னோடு கொண்டு வந்த ஒரு முழு ரொட்டியும் அதனோடு மற்றும் அரை ரொட்டியும் அப்படியே இருந்ததை பெரிய வியாழன்று அவரை அழைக்க வந்த அவரது நண்பர் கண்டார். அவர் சாப்பிடவோ குடிக்கவோ இல்லாமல் முழுவதுமாக நோன்பிலேயே தவக்காலத்தை கழித்தார். 2 அப்பத்துண்டுகளில் ஒன்றை துண்டு அப்படியே இருந்தது. மீது பாதியைத்தான் அவர் உண்டு கொண்டிருக்க வேண்டும். எவ்வாறு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து 40 நாள் இரவும் 40 நாள் பகலும் உண்ணாதிருந்து நோன்பிருந்தாதோ, அதே போல தவக்காலத்தில் புனித பிரான்சிஸும் 40 நாள் இரவும் பகலும் உண்ணா நோன்பிருந்ததோடு தான் மேட்டிமை அடையாத வண்ணம் அரை ரொட்டியை உண்டு ஆண்டவருக்கு நிகராக இருப்பதை அவர் தவிர்த்தார். அசிசியாரின் அர்த்தமிகும் அருள் வாழ்வு. கிறிஸ்துவின் உண்மையுள்ள ஊழியரான புனித பிரான்சிஸ் மக்களின் மீட்பிற்காக உலகிற்கு வழங்கப்பட்ட சிலவற்றில் மற்றொரு கிறிஸ்துவை போன்று இருந்தார். ஆகவே தந்தையாம் கடவுள் புனித பிரான்சிஸை தம் ஒரே மகனான ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவைப் போல பல செயல்களில் அவரை ஒத்தவராக இருக்க திருவுளம் கொண்டார். இதனை 12 வணக்கத்துக்குரிய தோழர்களை கொண்டிருப்பதிலும் திருக்காயங்களின் வியப்புக்குரிய மறைபொருளும் தெரிய வருகிறது. நாளை சந்திப்போம்.